அம்மையார் nirmala sitharaman முதல்ல தூக்குனது திருக்குறள்ல. எங்கேயாவது தமிழ்னு ஒரு வார்த்தை இருந்தா கூட தூக்கிடு அப்படின்ற மாதிரி அந்த ஸ்பீச்ல இருந்து தமிழ்ன்ற வார்த்தையை எடுத்துட்டாங்க. 5 தடவை bihar பத்தி சொல்லியிருக்காங்க, 5 தடவை ஆந்திராவை பத்தி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பயமா அப்படின்னு தான் தெரியுது இதை பார்க்கும்போது. சந்திரபாபு நாயுடு அண்ட் நிதிஷ்குமாரை பார்த்து இவ்வளோ பயமா. IMF எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள்ல இருந்து உங்களுக்கு கடன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, காசெல்லாம் தரேன்னு சொல்லல. nirmala sitharaman திருந்திட்டாங்கன்னு நினைச்சீங்களா? எல்ஐசியா வித்துரு, போர்ட்டா வித்துரு, ஏர்போர்ட்டா வித்துரு, ட்ரெயினை வித்துருன்னு எல்லாத்தையும் விற்க தான் தெரியுமே தவிர கை காசு எடுத்துலாம் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கு உண்டான காசை கொடுக்காம இருக்கும்போது யாருக்கு கெட்ட பேர் வருது? ஒன்றிய அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் இல்லை, இங்க இருக்கிற ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேர். 2 கோடி 2 கோடி 2 கோடியா 10 வருஷத்துல வேலைக்கு சேர்ந்த 20 கோடி பேர் எங்க இருக்கான் அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கேன். இப்ப புதுசா வந்து 4 கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை கொடுப்போன்றீங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம் வணக்கம்.
2024 பட்ஜெட் அறிவிப்பு வந்துருச்சு. அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து 1.5 மணி நேரம் 1:25 நிமிடம் பேசியிருக்கிறாங்க. நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கு, அப்புறம் குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு இந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுத்து, விவசாயிகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பட்ஜெட் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உலகம் முழுக்க வந்து வளர்ச்சி குறைவா இருக்குது, சமூக நெருக்கடியில் இருக்கிறாங்க, போக்குவரத்து வணிகம் எல்லாமே சிக்கலா இருக்குது, கப்பல் போக்குவரத்து கூட சிக்கலா இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்தியா முன்னேறி கொண்டிருக்கிறது, வளர்ந்து இப்படி பாய்ச்சல்ல போயிட்டு இருக்குது. நம்மளுடைய பணவீக்கம் கூட ரொம்ப குறைவா இருக்குது பாருங்க, 4% தான் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதும்பாங்களே, அப்படின்னா பரவாயில்ல. இவங்க பூசணிக்காய் தோட்டத்தையே சோத்துல மறைக்கலான்னு பாக்குறாங்க. இதுல இன்னொரு முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, வழக்கமாக பிரதமராக இருந்தாலும் சரி, நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும் சரி, எங்க போய் பேசுறதா இருந்தாலும், ஐநா சபையிலேயே போய் பேசினாலும் சரி, இல்லை எல்லையில் ராணுவ வீரர்கள்ட்ட போய் பேசினாலும் சரி, எப்படியாவது தட்டு தட்டு மாதிரி கற்கே கற்கதே நிக்க அப்படின்ட்டு எதையாவது ஒரு திருக்குறளையாவது பேசுவாங்க. இந்த வாட்டி அம்மையார் nirmala sitharaman முதல்ல தூக்குனது திருக்குறள். அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட் வேர்டில் தான் அதை டைப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டைப் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் எஃப்னு போட்டிங்கன்னா ஃபைண்டுன்னு அர்த்தம், ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கிறது. கண்ட்ரோல் எஃப் இல்லை கண்ட்ரோல் ஹெச் போட்டிங்கன்னா ரீப்ளேஸ். அந்த கண்ட்ரோல் ஹெச் போட்டு தமிழ் அப்படின்னு போட்டு சர்ச், எங்கேயாவது தமிழ்னு ஒரு வார்த்தை இருந்தால் கூட தூக்கிடு அப்படின்ற மாதிரி அந்த ஸ்பீச்ல இருந்து தமிழ்ன்ற வார்த்தையை எடுத்துட்டாங்க.
தமிழ்நாடுமே இல்லையாமே.
தமிழ்ன்ற வார்த்தையே இல்லைன்றா அப்புறம் தமிழ்நாட்டுக்கு எங்க போறது? நாடு வேற எக்ஸ்ட்ரா எக்ஸ்டென்ஷனா இருக்கு. மொத்தத்தில் எப்போதுமே வட இந்தியாவில் அவங்க வந்து இதைத்தான் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டா சமஸ்கிருதத்துல ஏதாவது ஒரு நல்ல செய்தி இருந்து அதை இருந்தாலாவது சொல்லலாம். சொல்றதுக்கு அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. என்ன இருக்கு, மிஞ்சி மிஞ்சி போனா சதுர் வர்ணம் மயா சிஸ்டம் அப்படின்னு தான் இருக்கு. 4 வர்ணங்களை நான் தான் படைச்சேன் அப்படின்னு வேணா கிருஷ்ணர் சொன்னது சொல்லலாம். அதெல்லாம் பார்லிமெண்ட்ல சொன்னா செருப்பு கழட்டி அடிப்பாங்க. அதனால தமிழ்ல ஏதாவது சொல்லுவாங்க. இந்த வாட்டி தமிழ் முதல்ல திருக்குறளை தூக்கி போட்டாங்க. அடுத்தால tamil nadu அப்படின்ற தமிழ் அப்படின்ற வார்த்தையே அதில் வந்துடக்கூடாதுன்னு தூக்கி போட்டாங்க. மொத்தத்துல எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வளைச்சு வளைச்சு நானும் யோசிச்சு பார்க்குறேன். அந்த அறிக்கையில மொத்தம் மூணே மூணு ஸ்டேட்டை பத்தி தான் பேர் வருது. அதுல ஒன்று வெஸ்ட் பெங்காலை பத்தி ஒரு தடவை வந்திருக்கு, அசாமை பத்தி ஒரு 2 தடவை ஏதோ வந்திருக்கு, 5 தடவை bihar பத்தி சொல்லியிருக்காங்க, 5 தடவை ஆந்திராவை பத்தி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பயமா அப்படின்னு தான் தெரியுது இதை பார்க்கும்போது. மோடிஜிக்கு வந்து சந்திரபாபு நாயுடு அண்ட் நிதிஷ்குமாரை பார்த்து இவ்வளோ பயமா, ஓரளவுக்கு பயப்படலாம். மொத்த அந்த உரையில bihar பத்தி ஒரு 5 தடவை, இங்க ஒரு 5 தடவை, ஆந்திரா.
கூட்டணியில இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செஞ்சு கூடுதலா செஞ்சு அவங்கள தாஜா பண்ணி வச்சு 5 ஆண்டு ஆட்சி நடக்குங்களாங்க
அப்படி ஏங்க அப்படியாவது கூடுதலா ஏதாவது செஞ்சிருந்தா கூட பரவாயில்லைங்க. அவங்களுக்கும் புறங்கையை காமிச்சு இந்த நக்கிக்க போ அப்படின்ற மாதிரி நான் அப்படிதான் கொடுத்துருக்குறாங்க.
இல்லையே? இப்போ அவங்க மருத்துவ கல்லூரிகள் ஏற்படுத்துறது அப்படின்னு இருக்கிறாங்க, பாலங்கள் கட்டுறது, 15 பாலங்கள் இடிஞ்சு விழுந்துருச்சு இப்போ புதுசாக கட்டினது
இல்லைங்க, bihar ல என்ன சொல்லி வச்சிருக்காங்க? ஆமா ஆமா, நீங்க அப்ப கெட்டினதே தப்பு தப்பா கட்டி வச்சிருக்கீங்க, திருப்பியும் அதை கட்ட போறீங்க.
கட்டணும். அப்புறம் சாலைகள் பெரிய போடுறது அப்படின்றதாங்க.
அதை தாண்டி என்ன செய்ய போறேன்னு இருக்காங்க?
விமான நிலையம் கொண்டு வரோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
கோயில் சார்ந்த சுற்றுலா தலங்களை உருவாக்க போறோம்.
ஆமா,
ஏற்கனவே இருக்கிற கோயிலுக்கே போறதுக்கு எவன்டையும் காசு இல்லை.
இல்லை இப்போ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் தலைநகரம் உருவாக்கணும்,
அவரு 1 லட்சம் கோடி கேட்டாருங்க.
15,000 கோடி தரேன்னு இருக்கிறாங்க.
அது கூட அவங்க தரல. நிர்மலா சீதாராமனும் அவங்க ஒன்றிய பட்ஜெட்ல இருந்து எடுத்து காசை கொடுத்த மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க அப்படிலாம் ஒன்றும் கொடுக்கல. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் உருவாக்குவதற்காக இருக்கக்கூடிய இண்டிபெண்டன்ட் ஏஜென்சிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இப்ப இந்த IMF எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள்ல இருந்து உங்களுக்கு கடன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, காசெல்லாம் தரேன்னு சொல்லல. nirmala sitharaman திருந்திட்டாங்கன்னு நினைச்சீங்களா? அவங்கள பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள். எல்ஐசியா வித்துரு, போர்ட்டா வித்துரு, ஏர்போர்ட்டா வித்துரு, ட்ரெயினை வித்துருன்னு எல்லாத்தையும் விற்க தான் தெரியுமே தவிர கை காசு எடுத்துலாம் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக சந்திரபாபு நாயுடு வந்துட்டாருன்றதுக்காக அவருக்கு மட்டும் காசு கொடுத்துருவாங்களா?
கேரளாவை பற்றி சொல்லலை, tamil nadu சொல்லலை, கர்நாடகா சொல்லலை, தெலுங்கானா சொல்லலை, டெல்லி சொல்லலை, பஞ்சாப் சொல்லலை, உத்தரப்பிரதேசம் கூட சொல்லலை.
ஏங்க அதைத்தான் நான் என்ன சொன்னேன், அசாமை பத்தி சொன்னாங்க. நீங்க எல்லாம் சொல்லல சொல்லலன்றீங்க, நான் சொன்னதை மட்டும் சொல்றேன். அசாமை பத்தி 2 தடவை சொன்னாங்க, 2 தடவை வெஸ்ட் பெங்கால் சொன்னாங்க, bihar 5 தடவை சொல்லியிருக்காங்க, ஆந்திரா 5 தடவை சொல்லியிருக்காங்க. நீங்க இதை சொல்லல சொல்லல சொல்லலன்றீங்க. நான் என்ன சொல்ல, இதை மட்டும் தான் சொன்னாங்க, வேற எதையுமே சொல்லவே இல்லை. மொத்தமா எல்லா ஸ்டேட்டையும் ஒழிச்சு கட்டாங்க.
ரயில்வே வரைக்குமே அந்த மாநிலங்களுக்கு தான்.
மோடி மற்றும் நிர்மலா சீதாராமனின் கோபம் வந்து உச்சக்கட்டத்துல இருக்குன்றது நல்லா தெரியுது. ஒரு இடம் 2 இடமா இருந்தா பரவாயில்லடா, மொத்த கண்ட்ரிலேயே எங்களை வாஷ் அவுட் பண்ணிட்டீங்களே,
எங்களை ஓட்டு போடாத மாநிலத்துக்குலாம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. எங்களுக்கு ஓட்டு போடலன்னா அட்லீஸ்ட் ஆதரவாவது கொடுக்குறான் bihar உம் Andhra Pradesh அவனுக்கு மட்டும் வேணா ஏதாவது செய்யற, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்களே, அப்படியே ஒரு எக்ஸ்பிரஸ் சாலை வந்து விசாகப்பட்டினத்திலிருந்து சென்னை வரைக்கும் போட போறேன்.
பல வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு ரோடு சொல்லிட்டே இருக்காங்க, பூனேல இருந்து அகமதாபாத் வேற போட போறேன்ட்டு. அதுவும் மோடி வந்து 2014ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் இன்னும் நடக்கல. அவ்வளவு எதுக்குங்க இங்க நமக்கு இங்க தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டுக்கு ஒரு
இவ்வளவு தூரம் ஒரு வலியுறுத்தி சொல்லியும் இப்போ இங்க வந்து மெட்ரோ ரயில் திட்டங்கிறது மத்திய அரசோட ஒப்புதலோட தான் இது உருவாக்கப்பட்டுச்சு. 70,000 கோடி ரூபா அதுக்கு பட்ஜெட் அப்படின்னா அதுல பாதி அவர்கள் ஏற்கணும். ஆனா அவங்க நிதியே தராம மாநில அரசே நிதியை
நம்ம 60% செலவு பண்ணியிருக்கோம்.
ஆமா நம்மளே செலவு பண்ணிட்டு இருந்ததுன்னா அப்ப நமக்கு பட்ஜெட்ல பிரச்சனை வரும் இல்லையா?
ஆமா, நம்ம வேற செலவுக்கு வச்சிருக்க காசை பூரா எடுத்து அதுல கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இப்ப இன்னொரு பிரச்சனை என்ன ஆகும் தெரியுமா? இப்ப அரசாங்கம் வந்து, tamil nadu அரசு வந்து தன்னுடைய நிதியெல்லாம் இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி இந்த வேலையை செய்யலைன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே வரோம் போறோம் பூரா திட்டிட்டு இருக்கிறான். ஆர்காட் ரோட்ல போய் பாருங்க, வரோம் போறோம் பூரா திட்டிட்டு இருக்காங்க. இந்த dmk கவர்மெண்ட்டுக்கு வேற வேலையே இல்லை, இவங்கள்ட்ட நாங்க மெட்ரோ கேட்டோமா? நான் வர ஆட்டோல பூரா இதுதான் பேச்சு, நாங்க இவங்கள்ட்ட மெட்ரோ நாங்களா கேட்டோம், மெட்ரோ கொண்டாடுன்ட்டு இங்கே ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிட்டு எங்கேயும் போக முடியல, எங்கே போறதுனாலும் சுற்றி சுற்றி போக வேண்டியிருக்கு அப்படின்னு. இன்னைக்கு அண்ணா நகர் போய் பாருங்க, அண்ணா நகர்லையும் ஒரு காலத்துல அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க.
வட சென்னையில அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க.
இல்லை, அண்ணா நகர் கண்ணுக்கு நேராக பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அண்ணா நகர் உள்ளே போக முடியாத அளவுக்கு ரொம்ப கசகசன்னு இருந்தது. ஆனால் இப்போ போய் பாருங்க, அண்ணா நகர் வந்து மவுண்ட் ரோடோட ஃப்ரீயா இருக்கு டிராஃபிக். அதே போல தான் இதை அந்த முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இந்த ஃபேஸ் 2 முடிஞ்சா இந்த ஆர்காடு ரோடெலாம் அவ்வளோ சூப்பராக மாறிடும்.
சாலையை அகலப்படுத்திட்டாங்க.
சாலையை அகலப்படுத்தி இருக்கிறாங்க, அட்டகாசமாக மாறப்போகுது. ஆனால் அதுக்கு உண்டான காசை கொடுக்காம இருக்கும்போது யாருக்கு கெட்ட பேர் வருது? ஒன்றிய அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் இல்லை, இங்க இருக்கிற ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேர்.
பெண்கள் குழந்தைகளுக்கு 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி ஒதுக்குறேன்னு சொல்றாங்க இல்லையா? என்னன்னு சொல்லாம பொதுவா அப்படி சொல்ற,
எனக்கு அதுதாங்க புரியல. எல்லா இடத்துலயும் அதான் சொல்லியிருக்காங்க, நாங்க ஒதுக்கியிருக்கோம் ஒதுக்கி என்ன செய்ய போறீங்க? இதன் மூலமாக அவங்களுக்கு கையில காசு கொடுக்க போறியா? ஏற்கனவே பொருளாதார அறிஞர்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, நாட்டின் பொருளாதாரம் ஒட்டுமொத்தமாக ஒரு வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா மக்களிடம் செலவு செய்ய பணம் இல்லை, அதுதான் காரணமே. நீங்க மக்கள்கிட்ட செலவு செய்ய பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேலையில்லா திண்டாட்டம் வந்து தலைவிரிச்சாடுது. இதுக்கு நடுவுல இன்னொரு கூத்து வேற அடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. 500 தொழில் நிறுவனங்கள்ல அப்ரண்டிஸ்ஷிப் போறதுக்கு நாங்க காசு கொடுக்குறோம்.
அங்க வந்து அவங்க கொடுக்கறது வந்து 3000மோ 4000மோ தான் கொடுக்குறான், அது பத்தலை. ஸோ நாங்கள் கவர்மெண்ட் நாங்கள் பொறுப்படுத்துக்கிறோம், அவங்களுக்கு மாசம் 12 மாசத்துக்கு 5000 நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி நல்ல விஷயம் தானே இது.
ஏங்க இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த மெஷினரிஸ் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குல்ல, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரி அது இதுன்னு இந்த எந்திரம் சார்ந்த தொழில்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த தொழில்லாம் எழுதி வச்சுக்கிங்க. இப்போ 2025, இன்னொரு 25 வருஷம் கழிச்சு பாருங்க, அங்கே வேலையே ஆளே இருக்காது. எல்லாமே ஆட்டோமேட் ஆயிடுங்க. எல்லா எந்திரங்களும் ஆட்டோமேஷனை நோக்கி போய்கிட்டே இருக்கு. வேறு புதிய தொழில்நுட்பத்தை படிச்சவங்களுக்கு மட்டும்தான் அங்கே வேலை கிடைக்குமே தவிர, வெறும் இன்ஜினியரிங்கோ டிப்ளமோவோ படிச்சவங்களுக்கெல்லாம் இன்னொரு 25 வருஷம் கழிச்சு தொழிற்சாலையில வேலையே இருக்காது.
ஆனால் 5000 ஐடி உருவாக்க போறோம்னுலாம் சொல்றாங்களே.
அதுதான், அதெல்லாம் உருவாக்கி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நாடு வந்து டெக்னாலஜி வேற ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு. அதாவது இப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். டெக்னாலஜி வந்து காரை கண்டுபிடிக்கிற திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க ஒரு 50,000 பேருக்கு குதிரை வண்டி ஓட்டுறது எப்படின்னு சொல்லி கொடுக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. குதிரை வண்டி ஓட்டி அவங்க ஓட்டி பழகிட்டாங்கன்னா நல்லா குதிரை வண்டி வச்சு ஓட்டி காசு சம்பாதிப்பாங்கன்னு சொல்ல பார்க்க டெக்னாலஜி காரை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற எந்த நீங்க மெஷின் சார்ந்த வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த காணொலி பார்க்கறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கீழே கமெண்ட்ல சொல்ல சொல்லி நானே கேட்டுக்கிறேன். என்னன்னா, அவங்க வேலைக்கு சேர்ந்த புதுசுல எவ்வளவு பேர் வேலை பார்த்தாங்க, மனித கைகள். இப்ப அந்த கைகள் வந்து எத்தனை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு தொழிற்சாலையில வேலைக்கு சேர்ந்திருந்தாருன்னா அன்னைக்கு ஒரு 5000 பேர் வேலை பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு 3000 பேர் தான் இருப்பாங்க. ஒரு 2000 பேர் குறைச்சிருப்பாங்க. ஏன்னா எந்திரங்கள் வந்து அந்த அளவுக்கு ஆட்டோமேட் ஆயிட்டே போகுது.
டாடா ஸ்டீல்ல கூட 85,000 பேர் இருந்தாங்க. அதோடைய உற்பத்தி திறன் வந்து இன்னைக்கு 5 மடங்கு அதிகமாக இருக்குது. ஆனா பணியாளர்களுடைய அளவு வந்து 80,000 குறைஞ்சி
குறைஞ்சிக்கிட்டு தான் வரும், நாளாக நாளாக குறைஞ்சிக்கிட்டு தாங்க வரும்.
யூனிட்லாம் விரிவடைஞ்சிட்டே போகுது, ஆனா ஆட்கள் குறைஞ்சிட்டே வராங்க.
உற்பத்தி அதிகரிக்கும், ஆட்கள் குறையும். அதுதான் தொழில்நுட்பங்க. தொழில்நுட்பத்தோட அர்த்தமே என்னது? மனித எத்தனம் குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் தொழில்நுட்பம். தொழில்நுட்பத்தோட அடிப்படையே என்னன்னா மனுஷனோட வேலையை குறைக்கிறது.
ஆனா 4 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்.
ஆமா, ஏற்கனவே நீங்க சொன்னீங்களே, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு 10 வருஷமா சொன்னீங்க. அந்த 20 கோடி பேர் எங்க இருக்கான்னு நான் தேடிட்டு இருக்கிறேன். 2014 சொன்னீங்களே ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு நாங்க வேலை கொடுப்போம் அப்படின்னீங்க. அந்த 2 கோடி 2 கோடி 2 கோடியா 10 வருஷத்துல வேலைக்கு சேர்ந்த 20 கோடி பேர் எங்க இருக்கான் அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கேன். இப்ப புதுசா வந்து 4 கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை கொடுப்போன்றீங்க. அப்ப அந்த 20 + 4 2025 வரும்போது 24 கோடியா சேர்த்து சேர்த்து அந்த காணாமல் போன வேலை பெற்றவர்கள் எல்லாம் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் காமெடி தான் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த பட்ஜெட்ல.
ஆனா முந்த்ரா லோன்ல வந்து 10 லட்சத்துல இருந்து 20 லட்சமா உயர்த்தி இருக்கிறோம்னு சொல்றாங்க.
அந்த லோனை கொடுக்க மாட்டீங்களாங்க நீங்க? அந்த லோன் போய் அப்ளை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
நானும் கேள்விப்பட்டுக்கிறேன், இது வரைக்கும் வாங்கினது யாரையும் பார்த்ததில்லை. ஆனா நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிகமா வந்து தலித்துகளுக்கு விநியோகம் ஆயிருக்குதுன்னு சொல்றாங்க.
ஏங்க, அவன் அந்த பேங்க்ல அவன் கேட்குற டாக்குமெண்ட்லாம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு அந்த லோனே தேவைப்படாது. அப்படிதான் அந்த சிஸ்டம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. டாக்குமெண்ட் கேட்பான்ல, இவ்வளோ இத்தனை பேர் வேலை பார்க்கணும், இவ்வளோ டேர்ன் ஓவர் இருக்கணும், இவ்வளோ ஸ்பேஸ்ல இடம் இருக்கணும் அப்படின்லாம் ஒரு இது கொடுத்துருப்பான் பார்த்தீங்களா? அந்த கிரைட்டீரியாலாம் உங்களுக்கு கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் கொடுக்குற 10 லட்ச ரூபா லோன் உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா உங்க கம்பெனி அந்த 10 லட்ச ரூபா லோனை வச்சு நாக்கு கூட வலிக்க முடியாதுன்ற அளவுக்கு அது பெரிய லெவல்ல ஓடிக்கிட்டு இருக்கும்னு அர்த்தம். அப்படிதான் வச்சிருக்கிறாங்களே தவிர இவனுங்க வந்து ஏமாத்து வேலைக்காக மட்டும்தான் இந்த பட்ஜெட். வழக்கமா அல்வா கிண்டுவாங்க பட்ஜெட்டுக்கு முந்தின நாள். இந்த வாட்டி அல்வா கிண்டாங்களா இல்லையான்னு நான் கவனிக்க மறந்துட்டேன்.
இல்ல, அது கிண்டுறது கிண்டிட்டாங்க. ஆனா இப்ப இன்னொன்னு இருக்கு, இப்ப தங்கம் விலை வெள்ளி விலையெல்லாம் தாறுமாறா உயர்ந்துட்டு போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அவர்கள் சுங்க வரியை வந்து 6% குறைக்கிறாங்க.
ஆமா, 4% குறைச்சிருக்காங்க. 10% இருந்ததை 4% குறைச்சிருக்காங்க. குறைச்சதன் மூலமா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த கொஞ்ச காலத்துல எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு கம்மல் கிம்மல் வாங்கியிருப்பான் பார்த்தீங்களா, அதோட விலையெல்லாம் குறைஞ்சு போகும். அதான் நடக்க போகுது. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 ரூபாய் ஒரு கிராமுக்கு விலை குறைய போகுது. இந்த 4% கட் பண்றாங்க பார்த்தீங்களா, இம்போர்ட் அந்த கஸ்டம்ஸ் டியூட்டி. ஏழை பாளையா இருந்து ஒருத்தன் கஷ்டப்பட்டு சேர்த்து ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு நகை வாங்கி வச்சிருப்பான்.
சரியா? அந்த நகை இன்னைக்கு ஒரே நாளில் டக்குன்னு விலை எங்கே போய் நிற்கும்னா 45,000 ரூபாயா வந்து நிற்கும், இல்லை 42,000 ரூபாயா வந்து நிற்கும். அவனுக்கு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் நஷ்டம் அவனுக்கு. அவன் சேமிப்பாக வச்சிருந்த நினைச்ச பணம் 50,000ன்றது ஒரு 55 மாறும்னு அவன் நினைச்சிட்டு இருந்திருப்பான். அது 42,000 ரூபாய்க்கு குறைஞ்சிரும்.
ஆனா புதுசா வாங்குறவங்களுக்கு லாபம் தானே.
புதுசாக வாங்குறதுக்கு எவன்டங்க காசு இருக்கு? இருந்த காசெல்லாம் தான் நீங்க தான் பிடிங்கிறீங்களே. ஜிஎஸ்டின்றீங்க, வந்தே பாரத்ன்றீங்க, எதையாவது சொல்லி தான் எல்லா காசையும் பிடிங்கிறீங்களே.
பங்கு சந்தையில வந்து நீண்ட கால முதலீடு அதுக்கு வந்து 10%. ஆனா நீங்க வந்து குறைந்த கால முதலீடு செய்றீங்களா, உங்களுக்கு வந்து 12.5%லேருந்து 15% உயர்த்தி இருக்கிறோம். அப்போ இப்போ நீண்ட கால முதலீடுன்னு போட்டீங்கன்னா நீங்க பணத்தை மொத்தமாக போட்டுடுறீங்க, ஒரு வருஷம் கழிச்சு எடுக்க போறீங்க. அப்போ நீ குறைந்த கால முதலீடு அப்படின்னா இவ்வளோ. அப்போ இதன் மூலமா அரசுக்கு ஒரு வருமானம் வருது இல்ல?
அரசுக்கு வருமானம் வர்றது வரலன்றதெல்லாம் விடுங்க. ஏற்கனவே இன்னைக்கு ஒரே நாள்ல நிஃப்டி வந்து 1200 பாயிண்ட்டுக்கு இறங்கியிருக்கு. இது எவ்வளவு பெரிய வெக்க கேடு தெரியுங்களா? நேற்று ஒரு நண்பரை பார்த்துட்டு பேசிட்டு இருக்கப்போ அவர் சொன்னாப்ல, ஆனா நான் இன்னையில இருந்து கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்ல உள்ள போலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்டா உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு. இல்லை இன்ட்ராடே எல்லாம் பண்ணலண்ணா, போட்டு வச்சு ஒரு வாரம் ஒரு மாசம் அந்த மாதிரி கழிச்சு தான் நான் விற்கலான்னு வச்சிருக்கேன். சரிடா அப்படியே பண்றதா இருந்தா கூட பட்ஜெட்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் பணத்தை போடு, போடாது அப்படின்னு. இல்லை நான் காலையிலே போட்டேன் அண்ணா அப்படின்னா. யார் உங்களுக்கு தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தம்பி தான். இன்னைக்கு அவன் நேற்று 10 ரூபா போட்டிருப்பான். இன்னைக்கு 1200 பாயிண்ட் இறங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் வாங்கின ஷேர்ல எல்லாமே ரேட்டு குறைஞ்சி இன்னைக்கு எவ்வளோ வந்திருக்கும்? 6,000 ரூபா 7,000 ரூபாய்க்கு போயிருக்கும். ஒரே நாள் நேற்று காலையிலேருந்து இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள 3,000 ரூபா அவனுக்கு போச்சு. இது மாதிரி ஒருத்தனுக்குன்னா இந்த இந்தியா பூரா எவ்வளோ பேருக்கு இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல எத்தனை கோடியை இழந்திருப்பாங்கன்னு பாருங்க. எலெக்ஷன் ரிசல்ட் டைம்லயும் இதே மாதிரி 30 லட்சம் கோடி அடிச்சு நாசம் பண்ணாங்க. மொத்தமா இந்தியா ஒளிர போது மோடி கிழிக்க போறாருன்னு சொல்லி ஏத்தி விட்டாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அன்னைக்கே டமால்னு மார்க்கெட் காலியாகி எல்லா காசும் போச்சு. இப்போ இன்னைக்கும் நிறைய போயிருக்கும். இன்னைக்கு 1200 பாயிண்ட் இறங்கியிருக்கு, கோல்டு விலை இறங்கியிருக்கு, எல்லா இடத்துலையும் சரிவு. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியால பூரா விலை இறங்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாடு நஷ்டத்தை நோக்கி போகுது. வாங்கக்கூடிய பொருட்களுக்கு விலை குறைஞ்சதுன்னா தான் மக்களுக்கு அஃபோர்டபுள். அரிசி விலை குறையுது, பருப்பு விலை குறையுது, இதெல்லாம் குறையுதுன்னா என்ன அர்த்தம்? மக்களுக்கு நல்லதுன்னு அர்த்தம். தங்க விலை குறையுது, ஷேர் மார்க்கெட் விலை குறையுது அப்படின்னா மக்களுக்கு நஷ்டம்னு அர்த்தம். அவன் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்த காசு பூரா போச்சு. ஒருத்தன் 1 லட்ச ரூபா போட்டு வச்சிருப்பான் ஷேர் மார்க்கெட்ல. இன்னைக்கு அவனோட அந்த ஷேரோட மொத்த மதிப்பே 85,000 ரூபா தான் இருக்கும், 15,000 ரூபா போயிருக்கும். ஒருத்தன் 10 பவுன் நகை வாங்கி வச்சிருப்பான். அவன் இந்த நேற்று இருந்த மார்க்கெட் ரேட்டை விட இன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல அதோட விலை வேல்யூ குறைஞ்சிரும். அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு விற்க வேண்டிய தங்கத்தை 80,000 ரூபாய்க்கு தான் அவனால விற்க முடியும் அப்படின்னா அவனுக்கு நஷ்டமா லாபமாங்க? நீங்க என்ன சொல்றீங்க? இன்னொருத்தன் வாங்குறவனுக்கு 80,000க்கு வாங்க முடியுது அப்படின்னு. வாங்க முடியுதை விட்டுருங்க, வாங்கினவனுக்கு நஷ்டமாகுது இல்லை, வாங்கினது இல்லை. இது வந்து முதலீடு செய்து வைத்தது. தங்கம்ன்றது வாங்குறது இல்லைங்க, அது வந்து முதலீடு. அது முதலீடை காலியாகுது. இப்போ நான் பேங்க்ல வந்து 50,000 டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன். பட்ஜெட் வந்தோடனே மேனேஜர் கூப்பிட்டு, சார் மேடம் வந்து பட்ஜெட்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க, அதனால நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் போட்டு ஒரு 5,000 ரூபாய் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், உங்க டெபாசிட் இப்ப 45,000 அப்படின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் இது.
நகர்ப்புறங்கள் மேம்பாடு அப்படிங்கிறதுல வந்து 1 கோடி வீடுகள் நாடு முழுக்க கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இது ஏழை எளியவர்களுக்கு இது பயனுள்ளது தான்.
ஆமா, ஏற்கனவே இதுக்கு ப சிதம்பரமே பதில் சொல்லிட்டாரு. போன தடவை நீங்க கட்டின வீடையே நாங்க இன்னும் பார்க்கல, இப்போ புதுசா வேற கட்ட போறேன்றீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா நீங்க போன இதுல தேர்தல் பிரச்சாரத்தின் போது ப சிதம்பரம் தெளிவா சொல்லியிருந்தார். இப்ப இந்த கணக்கு வச்சு பார்த்தோம்னா 55,000 வீடு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கட்டியிருக்கணும். அந்த கணக்குல பார்த்தா சிவகங்கை மாவட்டத்துல ஒரு 55,000 வீடு இருக்கணும். நானும் சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லா தேடி போய் பார்த்துட்டோம், ஒரு வீடு கூட காணோம் அப்படின்னு. அது மாதிரி ஏற்கனவே ஒரு நல்ல படம். நான் ஒருத்தன் போய் பேங்க்ல போய் லோன் கேட்க போவான். கேட்டோன்னே அதெல்லாம் முடியாது. என்ன சார் உங்க பேங்கை வாழ வைக்கலான்னு நாங்கள் வந்தா விட மாட்டீங்களேன்னு. ஆமா, ஏற்கனவே வாழ வச்சவங்க எல்லாம் வாழ வச்சு முடிச்சிட்டாங்க, கொலையெல்லாம் தள்ளிட்டு இருக்கு பின்னாடி அப்படின்னு. அது மாதிரி ஏற்கனவே நீங்க கட்டின வீடெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியலன்னு ஏற்கனவே தேடிட்டு இருக்கோம். இதுல புதுசா வேற வீடு கட்ட போறேன்றீங்க. எல்லாம் நாடு நாசமா போறது அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணம். அதாவது ஒரு பட்ஜெட்டில் இந்தந்த மாநிலங்களுக்கு என்ன செய்ய போறோன்றது எதுவுமே சொல்லாத ஒரு பட்ஜெட்டு. ரயில்வேல எந்த வழித்தடத்துக்கு முதல்லையாவது ரயில்வே பட்ஜெட் தனியாக வைக்கும் போதாவது இப்போ போய் அந்தந்த மாநிலத்தில் இருக்கவங்க கேட்பாங்க, ஐயா இவ்வளோ பணம் வச்சிருக்கீங்களே, எங்களுக்கு ஒரு 2 ட்ரெயினை எக்ஸ்ட்ரா விடுங்க, இல்லைன்னா இன்னொரு 4 ஸ்டேஷனை கட்டி கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அதையும் ஒழிச்சு கட்டி 2 பட்ஜெட்டையும் ஒரே பட்ஜெட்னாங்க. இங்கே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாநிலத்திலேயே விவசாய பட்ஜெட் தனியாக ஒரு பட்ஜெட் போடுவோம், அப்பதான் அதுக்கு ஒன்று கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை செய்ய முடியுன்றோம். அவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் ஒன்றா சேரு, எல்லாத்தையும் ஒன்றா சேருன்றாங்க. ஒன்றா சேர்த்து இப்போ அதான் சொன்னேன், 1.5 மணி நேரம் என்ன அந்த பட்ஜெட் போகுது. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஏதாவது இந்த ஒரு விஷயம் பரவாயில்ல இது நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன், ஒண்ணுமே அதுல இல்லை, ஒண்ணுமே இல்லை.
எதுவுமே இல்லையா?
எல்லாத்துக்கும் மேல என்ன தெரியுமா செஞ்சிருக்காங்க, வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு 40% இருந்த டாக்ஸை 35% குறைச்சிருக்காங்க.
இல்ல அந்நிய மூலதனம் உள்ள வரணும்.
புதுசா வர்றவங்கள, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அமேசான், பிளிப்கார்ட் இவங்களுக்கெல்லாம் வந்து வரியை குறைச்சிருக்காங்க, டிடிஎஸை குறைச்சிருக்காங்க.
செல்போனு சார்ஜருக்கெல்லாம் கூட வரியை குறைச்சிருக்கிறாங்க.
ஆமா, செல்போன் சார்ஜர்லாம் ரொம்ப அவசியம் பாருங்க. அடுத்தால பாத்தீங்கன்னா க்ரூஸ் ஷிப்ஸ், அதாவது ஃபாரின்ல வந்து பயணிகள் கப்பல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொழுது போல அப்படின்னு சொன்னா நீங்க அந்த மாதிரி அந்த கப்பல்கள்லாம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் தரோம், நீங்க ஈஸியா போய் எல்லாம் வேலையும் பண்ணிக்கிங்க.
பணக்காரர்கள் போய் சீட்டாடுறது ஜாலியா.
மற்ற வாட்டியாவது அதானி அம்பானி மாதிரி ஆளுங்களுக்காவது ஏதாவது பார்த்து செஞ்சிருப்பாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கும் செய்யல. ஒருவேளை அதானி அம்பானி மேல கூட கடுப்பாயிட்டாங்களா என்னன்னு தெரியலன்னு வைங்களேன். இப்படியாகத்தான் மொத்த பட்ஜெட்டையும் பார்க்க முடியுது. அதுல அதாவது ஒரு 1.5 மணி நேரம் ஒரு ஆள் வந்து எந்த சப்ஜெக்ட்டுமே இல்லாம பேச முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.